நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கோதுமை மாவும் தேங்காய் பால்லையும் வச்சு அல்வா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப அருமையாக இருக்குப்பா. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கப்பா. ஒரு ஆளாக்கு கோதுமை மாவு, ஒரு ஆளாக்கு வெல்லம், 2 சிட்டிகை உப்பு, அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுட்ரு, அரை ஆளாக்கு வந்து தண்ணி. இது 4 ஆளாக்கு தேங்காய் பால், 1.5 தேங்காயில் எடுத்தது. 3 முடி தேங்காயிலிருந்து பால் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். கெட்டி பாலாக இருக்கணும். இந்த ஆளாக்கு வெல்லத்தை போட்டு அரை ஆளாக்கு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி வச்சுக்கிறணும். இதை வந்து இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்கோசரம் 2 சிட்டிகை உப்பு போட்டுக்கிறோம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறோம். இந்த தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கலாம். கரைஞ்சா மட்டும் போதும். இது நான் வந்து பாகு வெல்லம் போட்டிருக்கிறதுனால நான் வடிகட்ட மாட்டேன். நீங்கள் வேறு எந்த வெல்லம் வாங்கினாலும் கரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. இதை இறக்கி கீழே வச்சுக்கலாம். இந்த ஒரு ஆளாக்கு கோதுமை மாவை மிக்சியில் போட்டுக்கலாம். 4 ஆளாக்கு தேங்காய் பாலையும் மிக்சியில் போட்டுக்கலாம். இது மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்று மட்டும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா கட்டி விழுகாமல் இதாக இருக்கும். அரைச்சிட்டு நம்ம வச்சுக்கலாம். நம்ம அரைச்சதை வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டினதில் கசதை இவ்வளோ இருந்துச்சு, எடுத்துட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். நம்ம தொடர்ச்சியாக கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம இதுக்கு நெய், எண்ணெய், வெண்ணெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம அந்த தேங்காய் பால் எடுத்ததில் எண்ணெய் இருக்கிறது அது மட்டும்தான். இந்த கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு சிம்மில் வச்சுக்கணும். முதல்ல நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கலாம். இப்போ 10 நிமிஷமாக கிளறிக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் எப்படி ஒரு 15 நிமிஷம் ஆகும். கிளறிக்கிட்டே கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்ப்பா. இந்த பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாமை நெய்யில் பொடிச்சு வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த நம்மளுக்கு பக்குவம் வர்றதுன்னா நம்ம ஊற்றின பாலில் இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கணும். நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம்ல, அதிலிருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப தான் அதுதான் பக்குவம். அந்த நேரத்தில் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அந்த தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சுப்பா நல்லா இதாக இருக்குது. இதை அப்படியே தூக்கி கொட்டிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு வறுத்து கீழே போட்டுட்டு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அல்வாவை கொட்டிடலாம்.
ஆறுறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அப்புறம் பார்க்கலாம். இதை சமப்படுத்தி விட்டுடலாம். பொறுமையாக பண்ணணும்ப்பா. கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடையில் வாங்குறப்ப இதோட காசு ரொம்ப அதிகமாக இருக்கும்ப்பா. எப்பயாவது பிள்ளைகளுக்கு தேவைன்றப்ப இது மாதிரி நம்ம என்ன வேறு எதுவும் நெய்யெல்லாம் சேர்க்கவே இல்லை. தேங்காய் 1.5 தேங்காய் போட்டோம். வெல்லம் ஒரு ஆளாக்கு, கோதுமை மாவு ஒரு ஆளாக்கு, அவ்வளோதான். அருமையாக வந்திருக்கு. இந்த ரெடி ஆயிடுச்சுப்பா. எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கப்பா, ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சூடாக வேணும்னா கொஞ்ச நேரத்தில் வச்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். கட் பண்ணலாம்ப்பா. எப்படி இருக்குன்னு பாருங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கப்பா, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு நன்றிப்பா.